நீங்களே ஒவ்வொரு ஜும்மஹாவினுடைய குத்துவாவின் பொழுதும் நிலையற்றோடு வாழ வேண்டிய அவசியத்தை கொண்டே இருக்கிறது ஜும்மஹாவினுடைய குத்வாவின் ஐந்து பரந்துகளிலே ஒரு பரல் தத்துவாவை கொண்டு வசித்து செய்ய வேண்டும் இறையச்சம் உள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை கொண்டு செய்வது செய்வதுமாவனுடைய குத்துமாவின் ஐந்து பரதங்களில் ஒரு ஆக்கப்பட்டிருக்கிறது அதை பற்றி வாரந்தோறும் காரணம் என்னவென்று சொன்னால் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் எப்படி வாழ்க்கை வாழ்ந்தாலும் இந்த உலகம் நிலையற்றது நம்முடைய நம்பிக்கையின்படி என்னுடைய உம்மத்துமார்களில் பெரும்பாலானவர்கள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியிலே வயதுள்ளவர்கள் அவயத சித்தீனவசப்படி அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில் கடப்பவர்கள் குறைவு என்று சொன்னார் புகாரில் ஹதீஸ் வருகிறது ஒரு நாள் சொன்னார்கள் இதையும் தாண்டி சில பேர் இருக்கலாம் அதனால் அந்த ஹதீசை ஆபப்படுத்துகிறோம் ஒரு நாள் இரவு நேரத்தில் சல்லா செல்லும் சென்னார்கள் ஆராய் தக்கும் நெயில ஹாதிகி இந்த இரவு என்னவென்று உங்களுக்கு விளங்குகிறதா இந்த இரவிலே எனக்கு சில செய்திகள் செல்லப்பட்டிருக்கிறது எந்த அந்த இரவிலே சில விசேஷங்களை எல்லாம் சல்லா செல்லும் சொல்லி வந்த அவர்கள் சொன்னார்கள் யார் மேற்பரப்பில் வாழக்கூடியவர்களில் யாரும் நூறு வயதை தாண்டி நூறு வருடத்திற்கு பின்னால் இந்த உலகத்தில் இருப்பவர்களில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று சொன்னார் இந்த உலகத்திலே இருக்கக்கூடியவர்களிலே

சகாபிகளிலேயே ஆகிருமன் மாத்தம் என சகாபா ஒவ்வொரு இடத்திலும் வைத்து பலரும் அபாத்தானாலும் கூட அவர்கள் மற்ற சகாபிகளுடைய பெரியவர்களாக இருக்கும் பொழுது இவங்க சின்ன பிள்ளை தொகையில் சின்ன பிள்ளை ஜெயகானா என்ற இடத்தில் வைத்து சல்லத்தான செல்லம் அவர்கள் தங்களுடைய சில காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களை நோக்கி ஒரு பெண்மணி வந்தார்கள் சல்லா செல்வம் தங்களுடைய மேனியில் கிடந்த துண்டை எடுத்து கீழே விழித்து அவர்களை அமரச் சொன்னார்கள் அப்பொழுது அதற்கு செய்தனா அபுல் துகையில் இந்த சின்ன பிள்ளை சகாபிம் செய்கிறார்களே யார் என்று கேட்டார் என்று மற்ற சாபாக்கள் விளக்கம் சொன்னார் இப்படி சிறுபிள்ளையாக இருந்து அதற்கு செய்தனா அபுல் துகை அவர்கள் தான் நூத்தி பத்தில் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார் அவருடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் நாம் நம்மை யோசிக்க வேண்டும் இந்த பூமியின் மேற்பரப்பில் வாழக்கூடிய நாம் ஒரு நூறு ஆண்டுக்கு பின்னால் நம்ம யார் இருக்க போகிறார் நம்ம யார் இருக்க போகிறார் ஒரு நூறு வருஷம் அதிகபட்சமாக நூறு வயது என்பதே அதிகபட்சம் நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் நம்முடைய வீடுகளில் நாம் இருக்க போவதில்லை நம்முடைய காரியங்களை நாம் செய்ய போவதில்லை என்றால் நிலையற்ற இந்த உலகத்தின் தன்மையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த உலகத்தினுடைய நிலையற்ற தன்மை புத்திசாலி யார் நல்லா சொன்னார் வாழக்குடி இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதன் புத்திசாலி என்று சொன்னால் அதன் கைய சுமந்தான நசுகு வாமலதிமா பாது வாழகின்ற நேரத்தில் தன்னை கட்டுப்படுத்தி வாழ்ந்து பாவமான காரியங்கள் தீய செயல்கள் தீய குணங்கள் அனைத்திலும் தன்னை கட்டுப்படுத்தி வாழ்ந்து மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக யார் நல்ல காரியங்களை உலகத்திலே செய்து வாழ்கிறார்களோ தான் புத்திசாலி சத்திய சொல்கிறார்கள் புத்திசாலியா இவர்கள் தான் புத்திசாலி வாழுகின்ற நேரத்தில் நல்ல அமல்களை தன்னுடைய அமர்களின் பட்டியலில் சேர்த்துக்கொண்டே இருக்கிறார் பாவமான காரியங்களை தீய குணங்களை கெட்ட செயல்களை மார்க்கம் சொல்லி சொல்லித் எல்லாம் அவர் அல்லாஹுவை பயந்து எழுதி கொள்கிறார் என்று சொன்னால் அவர்கள் தான் என்று சொன்னார் அப்படி இல்லாதவர்கள் எப்படியோ மனம் போன நோக்கில் வாழ்பவர்கள் எப்படியோ காலத்தை கழிப்பவர்கள் அல்லா சொல்கிறார் மரண நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறார் மரண நேரத்தில் எத்தூல் யாழை தனி கத்தம் துளி ஹயாத்தி அல்லாஹ் எனக்கு வந்த கை சேதமே நல்ல அமர்களை கொண்டு நான் என்னுடைய காரியங்களை முந்தியிருக்க வேண்டுமே நல்ல அமர்களை செய்திருக்க வேண்டுமே பாபுகளை விட்டு என்னை நீக்கி இருக்க வேண்டுமே என்று அந்த நேரத்தில் புலம்புவதை குரான் பல இடங்களில் சொல்லி காணிகள் பல இடங்களில் அல்லா சொல்கிறான் மனிதனுக்கு மரம் நேரம் வந்துவிட்டால் வாக்கு சூரத்தினுடைய கடைசி ஆயுதங்களில் வந்தாரா சொல்லக்கூடிய செய்தி ஒரு மனிதனுக்கு மரண நேரம் வந்துவிட்டால் மிக மிக முக்கியமான நேரம் வாழ்க்கையில் பெருமக்கள் எல்லாம் தங்களுக்கு சுரல் ஆத்திமாவை கேட்ட நேரம் உலகத்தை ரப்பி நீ கொடுத்தாய் அதில் ஈஸ்வரைசலாம் சொல்லுவாங்க அஹ் சுரல் என்ற உடைய வரலாற்றை குரான் பாராட்டுமே அவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அழகான படிப்பினை குறிவை என்றால் இந்த துவாவும் படிப்பினை குறிவேன் என்று சொல்வார் ரப்ய மினல் முன் உலகத்தையே கிட்டத்தட்ட அன்றைய ஆளுவது என்பது உலகத்தை ஆளுவது அப்படி நீ ஆட்சியாக்கியாய் கனவுக்கு விளக்கம் செல்லக்கூடிய அந்த உலகத்தின் ரகசியத்தையும் நீ எனக்கு வெளிப்படுத்தி தந்தாய் பாத்திர சமாவா திவல்ல வானங்களை பூமியை படைத்திரட்டா அந்த வழியில் துன்யாவில் ஆகிறா என்னுடைய துன்யாவில் ஆகத்திலும் நீதான் என்னுடைய நேசன் இதுதான் எனக்கு பிரியமானவன் உனக்கு என்னிடத்தில் நான் கேட்பதெல்லாம் நல்லபடியா நன்மக்களோடும் என்னை சேர்த்து வைகிறப்ப என்றுதான் அவர்கள் செய்த துவா எப்படி வாழ்க்கை அழகான வாழ்க்கை படிப்பிலை வைக்க வாழ்க்கை என்று புறான் சொல்லுவோம் மாதிரி இந்த துவாவையும் இது அசன துவா சிறந்த துவா என்று சொல்வார் வாழ்க்கை எவ்வளவு வாக்கியத்தை பெற்றாலும் இந்த கிடைக்க பெறவில்லை என்று சொன்னால் நல்ல முடிவும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்படவில்லை என்றால் வாழ்க்கையை நஷ்டம் என்று சொல்வார் ஹயாத்தை தந்திரட வேண்டாம் அப்படின் வாழ்நாளுடைய கடைசி நேரத்தை நல்லபடியா முடியாக வேண்டும் என்று நம்பிடத்தில் கேட்க வேண்டும் தொடர்ந்து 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 கேட்டுக்கொண்டே இருந்தால் மௌத்தை பற்றி உண்டான சிந்தனையும் மனதில் வரும் அல்லாஹால கேட்கும் பாக்கியத்தையும் கொடு அந்த கேட்ட பாக்கியத்தையும் தரும் நல்லபடியா ஆக்கியல வேண்டும் அந்த நேரத்தில் எந்த கலக்கமும் இருக்க கூடாது எந்த பயமும் இருக்க கூடாது வேற எந்த கவனங்களும் இருக்க கூடாது ரப்பை உன்னை பத்தி உண்டான சிந்தனை வாயிலே கரிமத்துவத்த வகையிலே முடியக்கூடிய நசீம் மலக்குமார்களின் சோபனம் கிடைக்கும் என்று அல்லா அருள்மறையிலே சொன்னாரு யார் இந்த உலகத்தில் என்னுடைய என்று சொல்லி அதில நினைத்திருந்தார்களோ நல்ல காரிய செய்து வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு அந்த நேரத்தில் மலக்குமார்கள் இறங்குவார்கள் மலக்குமார்கள் இறங்குவார்கள் அல்லா தகா பயப்படாதீர்கள் கவலைப்படாதீர்கள் அல்லா தகாஹூ அல்லா உங்களுக்கா உன்னதமான சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறார் உன்னதமான சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறார் என்று அவர்களுக்கு சோபனம் செல்வார் உலகத்தில் நீங்கள் அறியாமல் உங்களுக்கு நாங்கள் உதவியாளர்களாக இருந்தோம் உங்களுக்கு நாங்கள் நேசர்களாக உதவியாளர்களாக இருந்தோம் ஆகிரத்திலும் நாங்கள் உங்களுக்கு உதவியாளர்களாக இருப்போம் என்று மறக்குமார்கள் சோபனம் சொல்கிறானே நாம் ரப்பிடத்தில் கேட்க வேண்டும் ரப்பே உன்னுடைய கடைசி நேரத்தில் அந்த மலக்குமார்களின் பசாரத்தை அந்த சோமனத்தை பெற்றவர்களா இவரை ஆண்டு உண்மையான வெற்றி பெண்மக்கள் இல்லை என்று சொன்னால் மனம் போன போக்கில் வாழ்ந்து எப்படியோ பெருமை கொண்டு அலைந்து பேராசை கொண்டு மற்றவர்களை பற்றி உண்டான அவதூறு சொற்களையே சொல்லி வாழ்ந்து பேசி எப்படியோ காலத்தை கழித்தோம் என்று சொன்னார் பெருமக்களை மனிதன் புலம்புவான் புலம்புவான் புறான் சொல்கிறேன் புத்திசாலி அதை உருக்குட்டியே விளங்குபவன் ஒரு தந்தூர் ஒரு தந்தூர் நாளை மறுமைக்காக எதை நாம் முற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று யோசியுங்கள் குரானில் சில இடங்கள்ல தான் அல்லாஹு தாலா ரெண்டு தடவை ஒரே ஆயத்திலேயே இத்தகுல்லா இத்தகுல்லா என்று அல்லாஹு தாலா இரண்டு தடவை திரும்ப திரும்பச் செல்வாள்

வேண்டுதலான வாழ்க்கையை கொண்டு அல்லா நம்மை பார்க்கலாம் பேருணர்வோடு உள்ள வாழ்க்கையை கொண்டு வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு சுமாவிலும் நமக்கு சொல்லப்படுகிற தருமையானவர்களே மனம் போன போக்கில் வாழ்க்கை கழித்தவர்களை அல்லாதையும் சொல்லி காட்டுகிறார் அப்படிப்பட்ட மனம் போன போக்கில் சைத்தானுக்கு கட்டுப்பட்டு ஏதோ ஒரு வாழ்க்கை கழிகிறது என்று வாழ்த்து விட்டால் மரண நேரத்தில் அந்த மனிதன் புலம்புவான் புலம்புவான் கதறுவான் துணிப்பான் நல்லாகவே நல்லா சொல்லக்கூடிய வார்த்தை கேளுங்கள் தான் பெருச்சி எழுவோ நன்பே பூமியின் மீண்டும் ஒரு தலைமை அனுப்புகிறேன் மீண்டும் ஒரு தரவை அனுப்பும் சாலிகான அமல்களை இனிமேல் நான் செய்து வாழ்வேன் பாவங்களை விட்டு விலகி வாழ்வேன் பூமிக்கு ஒரு தடவை அனுப்பும் அல்லாஹு கடுமையான வார்த்தைகளை கொண்டு பேசுகிறான் அப்படி கேட்கின்ற நினைக்கின்ற சிந்திக்கின்ற மனிதனுக்கு அல்லாஹ் கடுமையான வார்த்தையை கொண்டு கல்லா களிமத்து அவர்கள் சொல்லக்கூடிய வெற்று புலம் அல்லாக அவர்கள் திரும்ப வர முடியாத அளவிற்குண்டான என்ற உலகத்திற்கு அவர்கள் சேர்ந்து விடுவார்கள் பர்ஸக அந்த உலகத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள் மீண்டும் அவர்கள் திரும்பி வர மாட்டார்கள் என்று அல்லாஹ் تعالی சொல்லி காமிக்கிறான் அருமையானவர்களே அப்படிப்பட்ட ஒரு மனிதன் அவர் உமீன் வராஹி துண்டல் திரும்பி வர முடியாத அளவிற்குண்டான அந்த பர்ஸக என்ற உலகத்திற்கு சென்று விடுவார் சூரத்துல் மூமீனூல்லாஹு تعالی தொடர்ந்து சொல்லி காமிப்பார் அவர்களுக்கு அந்த நேரத்திலே ஸைதானது சபிசூர் ஒரு மனிதன் மூத்தாகிவிட்டால் இதா மாத்தல் இன்சானு காமத்து கையாமத்து ஒரு மனிதன் மரணமாகிவிட்டால் அத்தோடு அவனுடைய கியாமத்து தொடங்கி விடுகிறது சல்லாசி இதா ஒரு மனிதன் மரணமாகிவிட்டால் மொத்த கியாமத்து என்பது சூழ்முகப்படும் ஆனால் ஒரு மனிதன் மரணமாகிவிட்டால் அவனுடைய கியாமத்து தொடங்கி விடுகிறது அதனாலதான் கபர்களை பார்த்தால் பெருமக்கள் எல்லாம் சாலிகன்கள் எல்லாம் நன்மக்கள் எல்லாம் கண்ணீர் வடித்தார் உஸ்மாநன் அப்பாங்க அவர்கள் கண்ணீர் அடிப்பார்கள் கபரை பார்த்தால் ஏன் இப்படி எங்கள் அழகிய கேட்கப்படும் சொல்வார்களா ஒரு மனிதனுடைய அவ்வளவு மண்செளிமின் மனாசலின் ஆகிரா ஆகலத்தினுடைய வீடில் முதல் வீடு இதுதான் அவ்வளவு மஞ்சளிமி மனாசலின் ஆகிரா ஆகலத்தினுடைய வீடுகளிலே முதல் வீடு இங்கே தப்பித்து விட்டால் இங்கே ரப்பு கைது கேட்கப்படும் ரப்பு யார் என்று கேட்கப்படும் மனப்பாடம் செய்து சொல்வதல்ல அந்த இடங்கள் வாழ்க்கையில் நாம் ரப்பை ரப்பா கருதி வாழ்ந்தால் அது மாதிரி கண்மணி முகமது ரசூல்லா சலாசலமை காட்டி கேட்கப்படும் இவர்கள் விஷயத்தில் இவர்கள் விஷயத்தில் என்ன அபிப்பிராயம் கொண்டிருந்தார் யார் மோமினீன்களோ யார் மோக்கினீன்களோ யார் இரையச்சம் உள்ளவர்களோ அதை சொல்லுவார்கள் யார் இரையச்சம் உள்ளவர்களோ அவர்கள் சொல்வார்கள் ஆதா முகமது ரசூல் இவர்கள் தான் அல்லாவுடைய ரசூலானவன் என்று சொன்னார் யா அல்லாஹ் انا மில் பக்கினா திவலுதா நபியுடைய அதா சஹனே கொண்டு தான் என்று மூமீன்கள் சொல்வார். உண்டான नसीபை தந்தறல மக்களே சாதாரணமான ஒரு கரிய வல்ல இவங்கள. ബാക്കിയானവര சொல்வார்கள். அல்லாஹ் தியாமத்திலே சூர் ஊறப்பட்டு விட்டால் மொத்த சமுதாயம் எழுபப்படும். ஃபலான் ஸாப பைனஹும் யௌமீன் வலா யதஸாலு ஏதும் கை கொடுக்காது ஒரு ஒருவரை விசாரித்துக் கொள்ள கூட மாட்டார் அந்யோன்யமாக வாழ்ந்தவர்கள் உயிருக்கு உயிராக வாழ்ந்தவர்கள் நண்பர் நேசன் என்று சொன்னவர்கள் என் உயிரையே கொடுக்கிறேன் என்று சொன்னவர்கள் பார்த்தால் விசாரித்துக் கொள்ள கூட மாட்டார் அங்கே வெற்றியாளர்கள் யார் ஒரு கூட்டம் யார் தோத்தவர்கள் இந்த ரெண்டே கூட்டம் தான் உலகத்தில் வாழ்கின்ற நேரத்தில் நல்ல காரியங்களை செய்து வாழ்ந்தார்களோ நேரத்தை பாக்கியமா ஆக்கிக் கொண்டு ஒவ்வொரு நேரத்தையும் புத்திசாலித்தனமாக கழித்தவர்கள் வெற்றியாளர்கள் யார் அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்து வாழ்ந்தார்களோ போலாய்கீனும் தங்களுக்கு தாங்களே நஷ்டத்தை தேடிக்கொண்டவர்கள் நஷ்டத்தை தேடிக்கொண்டவர்கள் சொல்கிறார் அவர்களை மோகங்குப்பரை இழுத்துக் கொண்டு போய் நரகத்தில் போடப்படும் என்று சொல்லி அப்பொழுது அவர்களிடத்தில் கேட்கப்படும் குரானுடைய வசனங்கள் அலுவத்துக்கு ஆயாத்தி துத்துல அலைக்கும் என்னுடைய அருள் வசனங்கள் உங்களுக்கு சொல்லி காட்டப்படவில்லையா உலகத்தில் யார் இப்படிப்பட்ட மனோ இச்சையின்படி வாழ்ந்தார்கள் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலை ஏற்படும் என்று சொல்லவில்லையா என்று சொல்லிவிட்டு அப்பொழுதும் புலம்புவார்கள் ரே எங்களை இந்த இடத்திலிருந்து வெளியேற்றி மீண்டும் உலகத்திற்கு அனுப்பி நாங்கள் மீண்டும் அநியாயம் செய்தால் உண்மையிலே நாங்கள் அணியாய் அந்த நேரத்தில் புலம்புவாங்க குரான் பல இடங்களிலே திரும்ப திரும்ப சொல்லி காண்பிக்க அல்லா சொல்வான் அப்பொழுதும் கடுமையாக சொல்வான் நீங்கள் வாய் திறக்க கூடாது இழிந்த நிலையில் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எத்தனையோ நல்ல மனிதர்கள் இன்றும் வாழ்கிறார்கள் இன்றும் இருக்கிறார் ஆனால் எத்தனையோ பேரை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு இருக்கிறது பிள்ளைகளுக்கு ஒரு பாடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தேன் பல பேரை சொன்னேன் பள்ளியிலே வந்து கிட்டத்தட்ட காலை நாலு மணியில் இருந்து புறாம வரக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்கிறார் நீண்ட நேரம் தஸ்மியாத்தை செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார் கண்ணீர் வடித்த ரப்பிடத்தில் துவா செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார் எவ்வளவு பேர் இருக்கிறார் ஒரு கூட்டம் தன்னுடைய மனம் போற போக்கில் கழிகிறது என்று சொன்னால் எத்தனையோ நன்மக்கள் பெரியவர்கள் மாத்திரம் அல்ல சிறுவிராய் திருந்தவர்களும் கூட பேரிதலான முறையினேன் நல்ல அவர்களை செய்யக்கூடிய எத்தனையோ நல்ல விடைகள் இருக்கிறார் அல்லா சொல்வான் என்னுடைய அடியார்களில் ஒரு கூட்டம் ரப்பனா ரப்பே எங்களை மன்னித்து விடு உன்னை நாங்கள் ஈமா கொண்டோம் நாங்கள் ஏதாவது ஒரு குறை செய்திருந்தால் மன்னித்து விடுங்கள் எங்களை மீது கருணை காட்டியிருந்தெல்லாம் வாழ்ந்த மக்கள் இருந்தார்கள் அல்லா கேட்கிறான் அவர்களை எல்லாம் நீங்கள் அலட்சியமாக பார்த்தீர்கள் அவர்களை எல்லாம் பார்த்தீர்கள் பிழைக்க தெரியாத சொன்னீர்கள் அவர்களை எல்லாம் நீங்கள் சாதாரணமாக கருதினீர்கள் ஆனால் இப்பொழுது அவர்கள் தான் வெற்றியாளர்கள் அவர்கள் தான் வெற்றியாளர் என்று எல்லாம் சொன்னார் தொடரில் எல்லாம் கேட்கிறான் அன்னமாக எல்லாம் வீணா படைச்சு நினைச்சுக்கிட்டீங்களா எதுக்காக படைத்தோம் வாழ்க்கையினுடைய படைப்பினுடைய நோக்கம் இல்லையா எதற்காக இந்த உலகத்தில் அல்லா படைத்தான் யோசிக்க வேண்டாமா அல்லா கேட்கிறார் இறை நம்ம மீனமாட்டி இருந்த ஒரு எண்ணமா எல்லோரும் நம்மின் பக்கம் வந்தே தீர வேண்டும் இந்த இலையினா சும்ம இன் அலைனாபகம் இந்த இலைனா யாபகம் நம் இன்பக்கமே எல்லோரும் மீண்டே தீடுவார்கள் நம்மிடத்தில் உண்டான ஹிசாபும் இருக்கிறது கொடுக்கக்கூடிய அந்த ஏடு இருக்கிறதே அதை பார்த்து மனிதன் பலர்வான் கிட்டார் இது என்ன நூறாவது ஏழு லாயுரத்தன் இல்லா சாஹா உலகத்தில் நான் செய்த எந்த சிறிய விஷயத்தையும் எந்த பெரிய காரியத்தையும் விட்டு வைக்கவில்லையே என்று மனிதன் பலருவான் என்று வருகிறார் மட்டுமையானவர்கள் கிடையாது எனவே சல்லாசுடைய வாக்கின்படி நாம் புத்திசாலிகளாக வாழ வேண்டும் புத்திசாலிகளாக சின்ன சின்ன அமல்களையும் கூட ஆனா அன்னைக்கு சின்ன அமல்கள் கூட அலட்சியப்படுத்தப்படுகிறது துளைக்கு பின்னால ஒரு முப்பத்தி மூணு தடவை தஸ்பி சேர்ந்து சில அமல்களை செய்தால் தான் வாழ்க்கையில செய்ய முடியும் சொல்லா சொன்னாங்க ரெண்டு எங்க சின்ன விஷயங்கள் தான் சின்ன அமல் தான் கூலி அதிகம் செய்பவர்கள் குறைவு சொன்னாங்களா இல்லையா தொழிலைக்கு பின்னால் ஒரு முப்பத்தி மூணு தடவை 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 எவ்வளவு நன்மைகள் மிக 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 அதிகம் செய்வதில் லேசு ஆனா செய்வவர்கள் குறையும் சொன்னார் இப்படி எத்தனையோ இதெல்லாம் நம்முடைய ஏடுகளில் ஒவ்வொரு நாளும் சேரக்கூடிய நல்ல அமல்கள் இல்லையா ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய அமல்களிலே நம்முடைய காரியங்களிலே சேர்த்து வைக்கக்கூடிய விரும்பியோ விரும்பாமலோ பெரிய அக்கௌண்ட் நம்ம சேருவதற்குண்டான ஒரு வாய்ப்பான காரியங்கள் இல்லையா அது பாவங்களை விட்டு விலகி வாழ்வது அருமையான பெருமக்களை அல்லா எனக்கு உங்களுக்கும் நசீமை தந்திர வேண்டும் நல்ல காரியங்களில் அல்லா இன்பத்தை தர வேண்டும் அதை செய்வதற்குண்டான பாக்கியத்தையும் தர வேண்டும் பாவமான தீய கெட்ட காரியங்கள் குணங்கள் அனைத்திலிருந்து அல்ல நம்மை விலை வாழ்வதற்கு நசைவை தந்திரட வேண்டும் ஆமீன் ஆமீன் யார் அப்பல் ஆலமீன் வாஹிருதாபானா அனில் அஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்